கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத இலை உதிராது இருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பிரியமானவர்களே, தினசரி வேதத்தை வாசிக்கிறீர்களா? அதை தியானிக்கிறீர்களா? புதையலை பார்க்கிலும் வேதத்தை நேசிக்கிறீர்களா? பொன்னை பார்க்கிலும் பசும்பொன்னை பார்க்கிலும் வேதத்தின் மேல் பிரியமாயிருப்பீர்களா? தேனை பார்க்கிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகக்கூடிய தெளிந்த தேனை பார்க்கிலும் வேதம் உங்களுக்கு மதுரமாயிருக்கிறதா? நிச்சயமாக என்னாலே சொல்ல முடியும், நீங்கள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கென்றே அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தங்களாய் கொடுக்கிறார். ஆம், கர்த்தரே உங்களை பார்த்து நீங்கள் பாக்கியவான்கள் என்று ஆசீர்வதிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குள்ளே பரிபூர்ண மகிழ்ச்சியும் பரிபூர்ண சந்தோஷமும் இருக்கும் தானே. பிரியமானவர்களே, நன்மையும் பரிசுத்தமும் மாத்திரம் நமக்கு பூர்ண சந்தோஷத்தை கொடுத்து விடாது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, கர்த்தருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்களே பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள்தான் உண்மையான சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறவர்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி செய்வதுதான் மெய்யான சந்தோஷம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனம்தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டி. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற நியமங்கள், கடமைகள், இவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் கர்த்தருடைய வசனத்தின்படி தான் கண்டுபிடிக்கிறீர்கள். ஸோ கர்த்தருடைய வேதத்திற்கு நீங்கள் உண்மையாகவும் உத்தமமாகவும் இருக்கிறீர்கள். அதனாலே நீங்கள் கனிதரக்கூடிய விருட்சத்தைப் போல் இருக்கிறவர்கள், இலை உதிராது இருக்கிற மரத்தைப் போல் நீங்கள் இருப்பீர்கள். நீர்க்கால்களின் ஓரமாய் நீங்கள் நடப்பட்டு உங்களுடைய காலங்களிலே உங்களுக்குண்டான கனியை தப்பாமல் கொடுப்பீர்கள்.
நீதிமான்களாகிய உங்களுக்கு தெய்வீக ஆசீர்வாதம் உண்டு. நீங்கள் தெய்வீக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறபடியினாலே நீங்கள் எப்பொழுதும் செழித்திருக்கிறவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் தேவனுடைய கிருபையினாலே நடப்பட்டவர்கள். பிரியமானவர்களே, நம்முடைய மாம சு மாம்ச சுபாவம் காட்டு ஒலிவ மரத்தின் சுபாவத்தை போன்றது. ஆனால் கர்த்தரோ நம்முடைய மாம்ச சுபாவத்தை மாற்றுகிறார். தம்முடைய தெய்வீக வல்லமையினாலும் கிருபையினாலும் கர்த்தர் நம்மை புதுப்பிக்கிறார். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகின்றன, எல்லாம் புதிதாகின்றன. நம்முடைய விருப்பத்தின்படி அல்ல, கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படியாக நீர்க்கால்களின் ஓரமாய் நம்மை மறுபடியும் நட்டுகிறார். நம்முடைய மாம்ச சுபாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுகிறார். காட்டு ஒலிவ மரத்தின் சுபாவத்தை உடையவர்களாய் இருந்த நமக்கு தேவன் தம்முடைய கிருபையினாலும் வல்லமையினாலும் நாட்டு ஒலிவ மரத்தின் சுபாவத்தை கொடுக்கிறார். நல்ல மரம் தானாய் வளருவது கிடையாது. கர்த்தரே நல்ல மரங்களை நாட்டுகிறார். நீதிமான்களை கர்த்தரே நாட்டியிருக்கிறார். உங்களை கர்த்தரே நாட்டியிருக்கிறார். உங்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா அறுபத்தி ஒன்று மூணிலே, நீங்கள் கர்த்தருடைய மகிமைக்கென்று நாட்டப்பட்ட நீதியின் விருட்சங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நீங்கள் கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள், கர்த்தருடைய மகிமைக்கென்று மா நாட்டப்பட்டவர்கள், நீதியின் விருட்சங்களாய் நாட்டப்பட்டவர்கள். உங்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக கர்த்தர் சிங்காரத்தை கொடுத்திருக்கிறார். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுத்திருக்கிறார். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவரே, கர்த்தர் தம்முடைய கிருபையினாலே உங்களை நீர்க்கால்கள் ஓரமாய் நட்டிருக்கிறார். உங்களுக்கு தேவையான சகலவிதமான கிருபைகளையும் வல்லமைகளையும் அந்த ஜீவ தண்ணீர் பாயக்கூடிய நீர்க்கால்களிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நீர்க்கால்கள் தான் உங்களுடைய ஆசீர்வாதங்கள். கர்த்தரே உங்களுக்கு ஜீவ தண்ணீராய் இருக்கிறார். ஜீவ தண்ணீரின் நீரூற்றுக்கள் கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. நாம் கர்த்தருடைய நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவர்களாய் இருந்தால் நாம் கனி தரக்கூடியவர்களாய் இருப்போம். இலை உதிராத விருட்சங்களைப் போல இருப்போம்.
நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவர்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். கர்த்தருடைய ரகசியமான சமூகத்திலிருந்து நமக்கு தேவையான கிருபையும் இரக்கமும் ஆசீர்வாதமும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் கர்த்தருடைய கிருபையிலே தொடர்ந்து நிலைத்திருக்கும் பொழுது தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் நம்முடைய சிந்தையே அல்ல, கர்த்தருடைய சிந்தையின்படி நடக்கிறவர்கள். தம்முடைய கிருபையினாலே கர்த்தர் நம்மை புதுப்பிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் பரிசுத்தம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறீர்கள். உங்கள் காலத்திலே உங்கள் கனிகளை தரக்கூடிய விருட்சங்களாய் நீங்கள் இருக்கிறபடியினாலே தேவனுடைய நீரூற்றிலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். தேவனுடைய ஆசீர்வாதம் ஒருபொழுதும் வற்றி போகாது. அதனாலே கனிதரக்கூடிய விருட்சங்களாய் இருக்கிற நீங்கள் ஒருபொழுதும் பட்டு போவது கிடையாது. ஆம், நீங்கள் இலை உதிராது இருக்கிற விருட்சத்தைப் போல இருப்பீர்கள். ஒரு சில விருட்சங்கள் இலை உதிராமல் இருக்கும், இலைகள் அதிகமாக இருக்கும், ஆனால் கனியே இருக்காது. இப்படிப்பட்ட விருட்சங்களாலே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கனிதராத ஜீவிதம் பிரயோஜனம் இல்லாத பிரயோஜனம் இல்லாத ஜீவிதம். ஒரு சிலர் கனியும் தரமாட்டார்கள், இலைகளும் உதிர்ந்து போகும். இவர்கள் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. வறட்சி காலத்தில் இவர்களுக்கு ஜீவ தண்ணீரின் ஆசீர்வாதம் கிடைக்காது. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையை உங்களுடைய இதயத்திலே ஆளுகை செய்ய ஒப்புக்கொடுங்கள். அப்பொழுது உங்களுடைய சிந்த சிந்தை பசுமையாயிருக்கும், உங்கள் செயல் பசுமையாயிருக்கும். உங்களுக்கு தேவையான கிருபைகளும் ஆசீர்வாதங்களும் வல்லமைகளும் ஜீவனும் தேவனுடைய பரிசுத்தமான நீரூற்றிலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். தேவனுடைய வேதத்திலே நீங்கள் நாட்டப்பட்டிருக்க வேண்டும். கர்த்தருடைய வசனங்கள் உங்களுடைய இதயத்திலே தாராளமாய் பிரவேசிக்க வேண்டும். வசனங்கள் இதயத்திலே தங்கி இருக்க வேண்டும். நம்முடைய இதயத்திலே தேவனுடைய வசனம் நிரம்பி இருக்கும் பொழுது ஆவிக்குரிய செழிப்பு நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும். ஆவிக்குரிய வறட்சி நம்மை விட்டு நீங்கும். இலை உதிராமல் எப்பொழுதும் பசுமையானவர்களாய் நீங்கள் தழைத்திருப்பீர்கள். உங்களுடைய காலத்திலே நல்ல கனியை நீங்கள் கொடுப்பீர்கள். ஆம், நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கிருபை நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.